ஓம் நம சிவாய. இன்று ஒரு பட்டினத்தார் பாடல். மானிடர்க்கெல்லாம் யான் எடுத்துரைப்பேன் விழிவெளி மாக்கள் தெளிவுற கேளு. முள்ளும் கல்லும் முயன்று நடக்கும் உள்ளங்காலினை பஞ்சென உரைத்தும் வெள்ளெலும்பாலே மேவிய கணைக்கால் துள்ளும் விராலென சொல்லித் துதித்தும் தசையும் எலும்பும் தக்க புன்குரங்கை இசையும் கதலி தண்டென இயம்பியும் நெடும் உடல் தாங்கி நிற்கும் இடையை துடிப்பிடி என்று சொல்லித் துதித்தும் மலமும் சலமும் வலும்பும் திரையும் அலையும் வயிற்றை ஆளிகை என்றும் சிலந்தி போல கிளைத்து முன்னெழுந்து திரண்டு விம்மிச் சீப்பாய்ந்து ஏறி புகிரால் கீறல் உழன்று உள் உருகி நகுவார்க்கு இடமாய் நன்கு வளர்ந்த முலையை பாற்று முளரி மொட்டென்றும் குலையும் காம குருடனுக்கு உரைப்பேன். மனிதனுக்கு அதிக ஈர்ப்பு இருக்கிறது இந்த இனக்கவர்ச்சி தான். அது அளவோடு இருந்துட்டா பிரச்சனையும் இல்லை, தப்பும் கிடையாது. அது அளவை மீறும் போது அது உடலுக்கு பெரிய பாதிப்பாகிருது. முடி சீக்கிரம் நரைச்சி போகும், தசைகள் எல்லாம் உருகிரும், முகம் பொலிவை இழந்துரும், உடல் சூடு அதிகமாகுது. இது போக மென்டலி ப்ராப்ளம் வரவும் வாய்ப்பு இருக்குது. உடலே மொத்தத்தில் கட்டை மாதிரி மாறி போகும். மனுஷன் மட்டும்தான் தன்னுடைய அட்ஜஸ்டுக்காக அடிக்கடி இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறான். உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களும் அப்படி பண்ணுறது கிடையாது. அளவோடு இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. அடிக்கடி நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டோம்னா முன்னாடி சொன்ன பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக வரும். மனுஷனுக்குன்னு ப்ரீடிங் டைமுன்னு ஒன்று இருக்குது. அது பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரும். இயற்கையோடு வாழ்கிறவனுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா ஸ்பேம் தானாகவே வெளியே போகும். அந்த வெளியே போகிற நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிரதோஷ டைமில் தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பேம் வெளியே போகிற நிகழ்வு நடக்கும். அதுக்கு பேரே வந்து விரை தோஷம்தான். பிரதோஷம் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லு. அப்போ பிரதோஷம் அப்படின்னா அந்த நாள் வந்து நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேணால் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாம். இதை கடைபிடிச்சா எந்த தீங்கும் உடலுக்கு வராது. இதையெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுவா? ஆனால் இதை நீ ஃபாலோ பண்ணணுங்கிறக்காகவே இவங்க இந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எடுத்து நம்ம மனதை வந்து திசை திருப்பி விட்டுருவாங்க. இதெல்லாம் மாயை, இதெல்லாம் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட்டினத்தார் அழகாக சொல்கிறாரு பாருங்க, வெளி வெளி மாக்கள் தெளிவுற கேளீர். நம்ம வயிற்றுல சாப்பிட்டது போக குடல் அப்புறம் ஈரல் இந்த மாதிரி உறுப்புகள் தான் இருக்கே தவிர அதில் கவர்ச்சியாக எதுவும் கிடையாது.
நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டி கை கொடுப்பரே. அதாவது இன்டர்கோர்ஸை விட பெரிய ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் ஒன்று இந்த ஆன்மீகத்தில் இருக்குது. நம்மளும் அந்த இன்பத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய அவா. அந்த இன்பத்தை அடையறதுக்கு தடையாக இருக்கிற நூறு காரணத்தில் இது ஒரு முதல் காரணம். இந்த விஷயத்து மேலே நாட்டம் இல்லாமல் போகணும், பற்றில்லாமல் போகணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி பாடல்கள் சித்தர்கள் நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் படிங்க, பட்டினத்தார் பாடல்கள்லாம் கேளுங்க. இந்த விஷயத்தையெல்லாம் படிச்சிருந்தா இன்னைக்கு எல்ஜிபிடின்னு சொல்லிட்டு ப்ரைடு மந்த் போயிருக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் M k இராவணன்.